ஹாய் மக்களே, வணக்கம். காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்றைக்கு நாங்கள் பழைய பொருட்களை காரில் கொண்டு வந்து வச்சு விற்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இனி வெயில் காலம் தொடங்கினா இங்கே இப்படியெல்லாம் விளையாட்டுகள் நடக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. டன் டடங். வீட்டில் இருக்கிற பழைய சாமான் எல்லாம் கொண்டு வந்து வச்சு விற்பினா நாங்கள் அதை வாங்குறதுக்கு வந்துக்கிறோம். இதுதான் மக்களே அந்த காலத்து பாட்டு போட்டி. லா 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 அந்த ஒரு பாட்டு படிக்க இதை போட்டு விட்டாங்க பாருங்க. அந்த காலத்து பாட்டு பெட்டி. கம்சா பசிக்குதாண்டா சொல்லு. காசா பணமா எட்டியா உண்டியா அப்பாண்ட காட்டுல வாங்கி சாப்பிட்றதுக்கு நீ யோசிக்காத, சரியா? நாங்க வாங்கி சாப்பிடுவோம். அந்த காலத்து டெலிஃபோன்.
ஹலோ.
நான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த மயிலை வாங்க போறேன். இந்த மயிலை நான் எவ்வளோத்துக்கு வாங்க போறேன்டா? 2 பவுனுக்கு வாங்க போறேன்.
பர்ஸ் எடுக்காங்க.
Take it. Thank you. போத்தில் ஓப்பன் பண்றது எப்படி இருக்குன்னு பாருங்க.
வச்சுட்டு மேலே வந்து ஊரில் வந்து வைப்பாங்க.
ஓகே.
வச்சுட்டு வைன் போத்தில் இதில் கொடுத்தோம்னா அவர் அப்படியே கீழே போவார்.
ஓ.
கீழே போய் இது டேர்ன் பண்ணும். டேர்ன் எடுத்தோட அப்படியே அப்படியே இழுத்து
ஓ, நைஸ். என்ன சாமானண்டா இது வந்து அந்த காலத்து கேமரா, அப்படிதானே?
ஆ. இது வந்து ஸ்க்ரீன் முந்தைய திரையில விழும் இல்லை, இதுக்குள்ளால விழும்.
ஓகே.
இதுக்குள்ள வந்து ஸ்லைடரை வைக்கிறது இதுக்குள்ளால வந்து கொண்டே இருக்கும் படம்.
அவ பழைய காலத்து படம்.
கேமரா என்ன சினிமா இது.
சினிமா இதா?
இங்கே ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க.
ஆ, okay okay okay. என்ன இது?
அந்த பூக்கண்ட அந்த இது.
மகரந்தம்.
ஓ. This is eat?
If you buy, Yeah.
Oh.
Even kids can eat it. Like I have a daughter, I give her every day a small spoon, and I'm eating also. It's good for the hay fever and allergy, and also just for minerals and vitamins.
Okay.
It's like a good supplement, but it's not a supplement. Because if you go to the gym or just like winter season or something, it's the best for it.
Honey, what happened? Oh, this is sunflower.
Yes, different colors means different types of honey.
Ah, okay. Yeah.
Which one would you recommend?
Which one is
Depends which one you wish. Like for general eating, general use, I would prefer the Polyflower, which is a mix of white flowers from the field, and the acacia, which is a very clear one. They are the two best ones, but all the honey is very good. But these are two my favorite ones.
Do you have any sample one I will eat now?
I have a leaflet, and this one is a 10 with a honeycomb.
ஆ, அது நல்லா இருக்கு இது.
And these three are 15 each.
வதையோட இருக்கு.
ஓ, அதான் அது.
இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
How much is this one, sir? 10.
அடியே இதோட
சின்னனா வாங்க.
அதுவும் 10 போனா இது.
அது அது வதையோட இருக்கிறபடியா ரியலா இருக்கும்.
How much this one?
10.
Yes.
Because the honey with honeycomb, indeed, with the honeycomb, as you see, there is like The bees are making these honeycombs and then they are producing the honey inside.
okay.
So if you open this jar and you break up the honeycomb, that's the untouched honey, like no one touched it before you yet. And it's a rarity. It's hard to make and hard to produce. That's why it's a bit
How do you check this one is the best one?
If you see it's clean and liquidy, that's good. If it's starting to be like crystallized, like the sunflower or rapeseed, it's not well for this too. Depends on honey type. But for some other honey type, will never go crystallized. It's always stay clear as water.
Okay.
And for this one, it's 10 pounds, please.
Yes.
Love it.
Thank you.
Thank you.
Very much and please enjoy.
Next. <laughs> Thank you so much. Bye. நான் இப்போ வந்து 20 பவுண்ட்ஸ் தான் கொண்டு வந்தேன். நான் 20 பவுண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு ஹனி வேண்டியாச்சு, தேன் வேண்டியாச்சு. பக்கத்தில் வந்தாலும் ஒன்று வந்து 20 பவுண்ட்ஸ் தான் இருந்தது. அப்போ 10 ரூபாய்க்கு நாங்கள் தேன் வேண்டி போட்டோம். பிறகு பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு செப்பில் ஒரு மயில் ஒன்று வாங்கினோம். அப்போ 20 ரூபா போச்சா? போச்சு. அப்போ நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்னா சிப்ஸ் சாப்பிட போகிறோம். ஆ அப்பா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆமாண்டா. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. இதை பார்த்தீங்களாண்டா, இது சூப்பராக தான் இருக்குது. நல்ல சப்பு இது, வாங்கித்தாங்க. கேட்ட உடனே இது ஓடுதல் காசு இல்லையண்டு. அப்போ நான் என்ன செய்யறது சொல்லுங்க பாப்போம். இது ரியல் இல்லையன்றீங்களா? இப்படித்தான் இருக்கும்.
கொஞ்சம் பார்த்துட்டு வா.
கேட்பாங்க. 20. இந்த கதிரியை பாருங்க மக்களே, 10 ரூபா. இப்போ பாருங்க, இஞ்சத்தையான் பெட்ரோல் மேக்ஸ் எப்படி இருக்குது. இதுக்கு வந்து அங்கத்தையான் மாதிரி தானே அந்த இதெல்லாம் போடுற, திரியெல்லாம் போடுறதானே. நாங்கள் இந்த பக்கம் போக போகிறோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒன்று சொல்லிட்டா உங்களுக்கு, நாங்களெல்லாம் பழசெல்லாம் அறிவோம் இல்லோ. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து கூடுதலாக இந்த நாட்டு மக்கள் நிறைய பழசுகளை வாங்கித்தான் பாவிக்கிறார்கள். அப்படி என்றைக்குள்ள பாருங்க, நாங்கள் கொஞ்சம் எல்லாரும் வாங்கி போட மாட்டோம் பழசு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாங்கி போடக்கூடிய மாதிரி இருங்க. இப்படியெல்லாம் உடுப்பு கொண்டு வந்து போட்டு விற்கணும்ண்டு. இவ்வளோ சனம் வாரது சும்மா வாங்காமல் போகுது அவங்களுக்கு. பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு.
மூன்றாவது லைன் மக்களே.
நாங்கள் வார இடம் வந்து மூன்றாவது லைன். இதுக்கே எங்களுக்கு சேடமுழுக்கு. இன்னும் அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பாருங்க. அங்கே அவ்வளோ லைன்கள் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் இது ஒரு business மாதிரி இல்லை இங்கே உள்ள ஆட்களுக்கு. இது ஒரு ஜாலியாக தங்களோட வீட்டில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு இங்கே விற்கினம். அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான் அவைகளுக்கு. வாங்குறவே குடுப்பினம், வாங்காட்டிக்கு விட்டுட்டு போகட்டும். திருப்பி எல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு அடுத்த சனிக்கிழமை வரினம். அப்படி தான் இங்கே நடக்குது. சில பொருட்களை பார்த்தீங்கன்னா புதுசாகவும் கொண்டு வந்து வச்சு விற்பினம். வாங்க மிச்சத்தையும் பார்ப்போம். ஒரு சிமிலி இல்லாம.
D mount lens, D mount இதுக்குள்ள இது ரெண்டு லென்ஸால் எடுப்பாங்க. ஒரு லென்ஸால் பார்ப்பாங்க, மற்ற லென்ஸால் ஃப்ரேம் பண்ணுவாங்க. இது இருக்குல்ல, இதுக்குள்ள வந்து படம் வந்து இதுக்குள்ளால வந்து இதில் தெரியும். ஆனால் இது வந்து படம் எடுக்காது. படம் எடுக்க இதான் எடுக்கும்.
பாருங்க மக்களே, இவ்வளவும் நாங்கள் பார்க்கல. ஏன்னு சொன்னால் கையில் காசு இல்லை. இதில் வந்து ரோஸ்டட் காஃபி, மற்றது ஸ்மூத்திஸ், சேப்ஸ் எல்லாம் இருக்குது.
வாங்கம்மா.
இதில் பார்த்தீங்கன்னா சிப்ஸ்கள் இருக்குது இந்த கடையில். இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் இருக்குது. வாங்க போகிறோம். காசு இருக்கோ தெரியாது, வாங்க போகிறோம். காசு இருந்தால் வாங்குவோம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவோம். எப்படி இருக்கு? நாங்கள் வெளியில் போய் இதில் தூண்டில் இருக்குது, தூண்டில் வாங்கணும். மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிச்சி வியாபாரம் செய்ய போகிறோம். கார் பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எதால வந்தவங்க கார் விட்டோம்னு தெரியா, தேடி பிடிக்க போகிறோம் இனி. எவ்வளோ காரண்டு பாருங்க. இது வந்து இந்த இடம் ஹெட்டரிங், ஹெட்டரிங்னு சொல்லக்கூடிய இடம். நாங்கள் என்ன சாமான் வேண்டி கொண்டு வந்து நாங்கள்னு சொன்னா நாங்கள் காட்டுறோம் பாருங்க என்னென்ன சாமான் இங்கே வாங்கினாங்களேண்டா. டண்டடங். இந்த தேன் வேண்டினாங்க. இந்த தேன் வந்து 10 பவுண்ட்ஸுக்கு வாங்கினாங்க. சரியோ, அடுத்தது வந்து ஒரு மயில் வேணாங்க. மயிலை தாங்கோ, ஒருக்கா காட்டுவோம் என்ன வாங்கினாங்கண்டு. தாங்களேங்க அம்சா, மயிலை தாங்க. மயிலையும் உங்களோட கேமராவையும் வாங்கின எல்லாம் காட்டுவோம். உங்களுக்கு காட்ட தானே மேடம் நாங்கள் என்ன சாமான் வாங்கினாங்களேண்டு. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எவ்வளோசுக்கு வாங்கினாங்கன்னா 2 பவுண்ட். நல்ல பேரமா இருக்கு மக்களே இந்த மயில், தெரியுமா?
வடிவான லைட்.
நல்ல வடிவான ஒரு இது மயில். அதோட இன்னொரு ஆள் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா. இந்த கேமரா என்ன விலை தெரியுமோ? இது வந்து 2 பவுண்ட்ஸ். இது வேலை செய்யாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் சொன்னா அவ கேட்க மாட்டா. 2 பவுண்ட்ஸுக்கு வாங்கினாங்க. ஓகே மக்களே.
வேலை செய்தா என்ன செய்வீங்க?
வேலை செய்யாத எனக்கு தெரியும். மக்களே எப்படி இருக்கேன்னு பாருங்க. லைனில் கார்கள் எல்லாம் போகுது. இப்போ நாங்களும் லைனில் போய் கொண்டிருக்கிறோம். சரியோ, பாருங்க எப்படி இருக்கண்டு. இவ்வளோ கார் தான் பாருங்க, இவ்வளோ கார்கள் அங்கே இருந்து இங்கே மட்டும் இருக்கு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
ஓகே பிள்ளைகளே, மக்களே, இதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். ஏன்னு சொன்னால் வீட்டை போக போகிறேன், வெயிலாக கிடக்கு. நெக்ஸ்ட் டைம் வேறொரு இடத்துல வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.